நம்ம வீட்டுக்கு எதிரில் இருந்த ஒரு இடத்துல திடீர்னு ரெண்டு காக்கா தரையில படுத்துக்கிட்டு பயங்கரமா சண்டை போடுற மாதிரி தெரிஞ்சுது. காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்கன்னு பாட்டு கேட்டிருப்போம். ஏன்னா காக்கா அவ்வளவு ஒற்றுமையா வாழக்கூடியது. சரி, என்னதான் செய்யுதுன்னு பக்கத்துல நின்று ரொம்பவே பொறுமையா கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுல ஒரு காக்காவோட ஆதிக்கம் ரொம்பவே அதிகமா இருந்ததுனால கீழே இருந்த காக்காவோட கால்களை தன்னோட கால்களால அழுத்தி வச்சுக்கிட்டு அழகுலேயே கொத்து கொத்துன்னு கொத்திக்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு உயிருமே தன்னுடைய இனத்துக்குள்ளேயே உணவுக்காக, எல்லைக்காக, இனச்சேர்க்கைக்காகன்னு எப்போதாவது இது போல சண்டை போடும். சண்டை ரொம்பவே உச்சக்கட்டத்தை நெருங்க நாம சற்றுமே எதிர்பார்க்காம நடந்ததுதான் இந்த சமாதானம். தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு காக்கா வந்து பார்த்துட்டு பறந்து போயிருக்கோம். ஆனா இப்போ இரண்டு காக்கா வந்ததுனால இடையில குறுக்கிட்டு சமாதானப்படுத்த ஆரம்பிச்சது. இதை பார்க்கும்போது இப்ப இருக்க மனுஷங்க கிட்ட சண்டை வந்துச்சுன்னா பெரும்பாலும் யாரும் கண்டுக்கிறது இல்ல. சிலர் நடுநிலைவாதிகள்னு ஒதுங்கி போயிடுறாங்க. அதனால இறுதியில மிகப்பெரிய சிக்கல்ல போய் முடியுது. நம்ம ஊர்ல உள்ள ஆறு தான் இப்படி நாரி போயிடுச்சுன்னு அருவிக்கே போனா அங்கேயும் இப்படியான்னு யோசிக்க தோணுச்சு. உறவினர் வீட்டுக்கு போயிருந்தப்போ அப்படியே அருவிக்கு போயிருந்தோம். இயற்கை எழில் கொஞ்சம் அப்படி ஒரு அழகு. இதெல்லாம் பார்த்துட்டு குளிக்கலாம் எப்படி, அதனால மித்ரனும் மகிழனும் இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இங்கிருந்த பாறையில சாஞ்சிக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அருவியிலிருந்து வரும் சத்தம் காது வழியே உள்ளத்தை மகிழ்விக்க காற்றில் கலந்து வரும் சாரல் உடலையும் குளிர்வித்து கொண்டிருந்துச்சு. அப்ப திடீர்னு பார்த்தா ஒருத்தர் தலை நிறைய சோப்பு போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு. ஊத்துற தண்ணியில தலையை காட்டினாலே சுத்தமாயிரும், ஏன் இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு யோசிக்க தோணுச்சு. அப்புறம் அப்படியே அருவியிலிருந்து ஓடும் நீரை பின்தொடர்ந்து காட்டு பக்கம் எட்டி பார்த்தா அங்க மனிதர்களால தூக்கி வீசப்பட்ட ஆடை கழிவுகள். என்னடா எங்க பார்த்தாலும் இப்படி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் தூரமா போய் ஓடும் நீருக்கு அருகில் உட்காந்து ஓய்வெடுக்கலாம்னு பார்த்தா அங்க உணவு கழிவுகளோடு சில இடங்கள்ல மலமும் கழிச்சு வச்சிருந்தாங்க. ஆறு, குளம், குட்டைன்னு எல்லாத்தையும் நார் அடிச்சுட்டு இறுதியில இப்ப அருவிலையும் எப்படியானதான் யோசிக்க தோணுச்சு. இந்த மலையை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இதுல இருந்த பாறைகள் ஒவ்வொன்றுமே துண்டு துண்டா அடுக்கப்பட்டது போல இருந்துச்சு. இயற்கை எப்போதுமே நம் சிந்தனைக்கு அப்பாற்பட்டது தான். இதுவே இது மனிதனால் கட்டப்பட்ட கட்டிடமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா யாருமே பக்கத்துல போக மாட்டாங்க. பெயருக்கேற்ப மலை உச்சியில உருவாகிற நீர் ஒரு குறிப்பிட்ட அளவு உள்ள பாறை இடுக்கு வழியா பல்வேறு பாறைகளை கடந்து கீழே வருது. அப்படி வர்ற ஒவ்வொரு நீர் பகுதியையும் தனியா அடையாளப்படுத்துறதுக்காக தனித்தனியா பெயர் வச்சிருந்தாங்க. என்னதான் நிறைய இடத்துல தண்ணீர் வந்தாலும் பலரும் இந்த மேலிருந்து கீழ் ஊத்துற தண்ணீரை தான் அதிகமா பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு சிறிய நெகிழி கொள்கலனை வச்சு ஒவ்வொருத்தவங்களும் பிடிக்கிறதுனால ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டியிருந்துச்சு. அதனால நானும் மகிழனும் பக்கத்துல இருந்த கடையில போய் ஒரு குலைம குவளையை வாங்கிட்டு வந்து விநாயகர் பக்கத்துல வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பலரும் அதை பயன்படுத்தி தண்ணீரை பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மீன்களை பாத்தீங்கன்னா எங்க அப்பா வயலுக்கு போகும்போது பிடிச்சிட்டு வந்தாங்க. பொதுவா இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வயல் வாய்க்கால்ல தண்ணீர் வற்றி போகும்போது ஏதாவது ஒரு சின்ன குழியில வந்து சேர்ந்திருக்கும். குறிப்பா சொல்லணும்னா அறுவடை காலத்துல முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி மீன்கள் அடிக்கடி கிடைக்கும். இதை பார்க்கும்போது நம் முன்னோர்கள் வயல்வெளியை வெறும் நெல் விளைவிக்கும் இடமா மட்டும் பார்க்கலங்கிறது புரியுது. மேகமே குடையாக பின்தொடர இதமான வெயிலில் முதல் பசுமையான மரங்களும் பக்கவாட்டில் தொடரும் மலை தொடரும் பயணத்தை இனிமையாக்கி கொண்டிருந்தது.
இடையில் செந்தமிழனின் சிறுநீருக்காக மட்டுமே சில நிமிடம் நின்ற துள்ளுந்து இறுதியில் ஊருக்குள் உதிர்ந்து கிடந்த கற்களில் துள்ளி வந்து நின்றது. மகிழ்ச்சியோடு மகிழனும் செழிப்போடு செந்தமிழனும் ஓட்டம் எடுக்க மேகம் குளிர்ச்சியோடு தூறல்களை தூவி வரவேற்றது மலை உச்சிக்கு. சமவெளியில் வாழ்பவர்களுக்கு மலைப்பகுதி என்றுமே மலைக்கத்தானே செய்யும். அண்ணாந்து பார்த்தவனுக்கு முகத்தில் முத்தமிட்டது மலை துளிகள். மலை உச்சியை மட்டும் எப்போதும் வருடும் மேகத்தால் பாறை இடுக்குகளில் கசியும் தீர்த்தம் இன்று எங்கள் மீதும் மழை துளியாக. குளிர்ச்சியான காற்றும் குளிர்ச்சியான பேச்சும் நெகிழ்ச்சியோடு பயணத்தை நிறைவு செய்ய வைத்தது. வழக்கம் போல வயலுக்கு போன ஒரு விவசாயி தன்னுடைய செழிப்பான பருத்தி வயலுக்குள்ள நிறைய களைச்செடிகள் மண்டி இருக்கிறத பார்த்திருக்காரு. வாங்கின கடனெல்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போக வீட்டுக்குள்ள இருந்த களைக்கொல்லியை எடுத்துக்கிட்டு வயல்ல வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. பார்த்து பார்த்து பக்குவமா அடிச்சுட்டு வீட்டுக்கு போனவருக்கு மறுநாள் காத்திருந்தது பேரதிர்ச்சி. காய்களெல்லாம் வெடிச்சு பஞ்சா விரிந்து கடனெல்லாம் தீர்க்கும்னு நினைச்சவருக்கு செடியெல்லாம் கருகி காய்ந்து கொண்டிருந்தது. பதட்டத்துல பார்த்தவுடன் மயங்கி விழ சில மணி நேரம் கழிச்சுதான் புரிஞ்சது தன்னுடைய வயலில் அடிச்சது நெல்லுக்காக வாங்கிய களைக்கொல்லியின் மீதி என்று. இன்று களைக்கொல்லியில் பல்வேறு வகைகள் வந்துவிட்டது. அதை கொண்டு ஒட்டுமொத்த பயிரையும் கொல்லலாம், ஒரு குறிப்பிட்ட களையை மட்டும் கொல்லலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட பயிரை தவிர மற்ற அனைத்தையும் கொல்லலாம். அதனால ரொம்பவே கவனமா இருங்க. இந்த மாதிரி மடையில கண்டிப்பா பாம்பு இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால எப்போதுமே கவனமா நடந்து போகணும். எப்படி இங்க கண்டிப்பா பாம்பு இருக்கும்னு சொல்றேன்னு நீங்க நினைக்கலாம். இந்த மாதிரி குறுக்க தடுக்கும் போது ஒரு பக்கத்துல இருக்கிற மீன், தவளை போன்ற சில உயிர்கள் மறுபக்கத்திற்கு தாவ முயற்சி செய்யும். அதை தனக்கான உணவா மாற்றிக்கொள்ள அந்த இடத்துல பாம்பு, மடையன் போன்ற சில உயிர்கள் அமைதியா வந்து உட்கார்ந்துருக்கும். நம்மளை பார்த்துட்டு இப்படி வேகமா ஓடின பாம்பு ஏன் ஒரு இடத்துல அமைதியா நின்னுட்டுன்னு பாக்குறீங்களா? அது முதல்ல பதுங்கி தன்னை பாதுகாக்க முயற்சி செய்யும். அப்பவும் நம்மளால அதற்கு அச்சுறுத்தல் ஏற்படுதுன்னு தோணும் போது அது அதற்கான சரியான பாதையை தீர்மானிக்கும். அதனாலதான் இப்படி வேகமா ஓடின பாம்பு வெட்ட வெளியில ஓடினா தன்னை தற்காத்து கொள்ள முடியாதுன்னு திடீர்னு நெல் வயலுக்குள்ள பாஞ்சிடுச்சு. வாய்க்காலுக்கு இந்த பக்கம் இருந்த குலைகளை அறுத்து விட்டுட்டு தம்பி அளக்க வச்சு அப்படியே அழகா அடுத்த பக்கம் தாவிட்டாரு. இந்த மரத்துல பாத்தீங்கன்னா நிறைய பிஞ்சுகளா இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் அறுக்க வேண்டியிருந்துச்சு. ஓரளவுக்கு அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம் வாய்க்காக்குள்ள நிறைய குலைகள் விழுந்து கிடந்துச்சு. அதெல்லாம் பொறுக்கிட்டு போய் வயலுக்குள்ள முட்டும் போட்டாச்சு. அப்புறம் என்ன, வெட்டி சாப்பிட வேண்டியதுதான். பசுமையான பருத்தி செடிகளுக்கு இடையில இதமான காற்றுல குளுமையான நொங்கு.